மேடைக்கு வந்தா எதை தான் பேசணும் எதை பேசக்கூடாது கிடையாது. ஜனங்க சிரிக்கிறாங்கன்னா எதை வேணாலும் பேசி வெடித்தானா பேசுறமே நம்ம அறிவாளி இல்லடா. உட்காந்து பாக்குறாங்களே இவங்க தான் அறிவாளி. அவங்க சொன்னாதான் பெரிய நடிகர் ஆக முடியும்.
உண்மை.
எப்பேற்பட்ட சபை, ஒரு நாட்டு மன்னரை போய் கோமணம் கட்டா சொல்ல அறிவு இருக்குமாங்க?
நீ சொல்வது அத்தனையுமே உண்மைடா. அவன் மீது தவறே இல்லை, இவர்கள் மீதுதான் தவறு.
ஆ
அவன் எதை சொன்னாலும் சிரிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஆமா, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா.
டேய், மக்களை சிரிக்க வைக்க கூடாதுடா, சிந்திக்க வச்சு சிரிக்க வைக்கணும். அவன் தான் அறிவாளி.
கேட்டுதா? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கண்டா.
நன்றி ஏது
ஐயா மாசம் மாசம் சம்பளம் வாங்குறியே, அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சமா இருக்குதாடா?
நன்றி கெட்ட பயலவன்.
ஆ
என்னுடைய அருமை பெருமை புகழ் கீர்த்தி உனக்கல்லவா தெரியும்.
ஆமாங்க, இவ்வளவு நாள் அரசாங்கத்துல வேலை செய்யறேன் எனக்கு தெரியாதுடா.
மக்களிடையே எடுத்து சொல்றா. ம்,
ஐயா கோமணம் கடத்தல சட்டியும் போட்டலடா.
உண்மை.
ஐயோ
பூமஸ் சட்டிகள்
விளம்பரம் ஒண்ணு தேவையா? இப்ப விளம்பரம் ஒண்ணு தேவையா?
வாங்குற அஞ்சு பத்துக்கு விளம்பரம் தேவையா?
டேய், காலையில தலை காட்ட முடியுமா?
ஆ
நானு நான் எப்படி நடந்து போவேன்?
ஏன் தலை காட்ட போற? வேன்ல ஏறி பின்னாடி சீட்ல படுத்துக்கோ.
அசிங்கப்படுத்துறியாடா. பிறகு என்னடாச்சு?
Sit down please.
உக்கார். அந்த சின்ன பையன் கோமனுங்குது இல்ல, அந்த கோமன் தூரி கரும்பகா போட்டான்.
ம், சரி,
ஆ
அந்த கரும்பில் ஒரு பெரிய ஒரு ஆயிரம் செம்புராடி மேய்க்கிறார்.
எண்ணி பார்த்தா ஆயிரம் ஆடு இருக்கும்.
அந்த ஆயிரம் செம்புராட்டி பிடிச்சி அந்த கோமத்துல போட்டு அதை முடி போட்டு மூட்டையா கட்டி தோல் மேலே வச்சுக்கின்னு ரெண்டாவது மண்ணு மூணாவது ஆளா வர்றான்.
குடிச்சு போட்டு ஆ அடடா.
ஷபாஷ்.
அவன் பலசாலியா?
ஆ
மூணு பேரு
ஏய் வேகமா வர்றாங்க, வேகமா வர்றாங்க.
வேகமா ஓடுறானு. இவனுங்க ஓட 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 பூமி அதிர்ச்சி கொடுக்குது.
மாவீரர்கள் கொடுக்கத்தானே செய்யும்.
பூமி அதிர்ச்சி கொடுத்தோடனே அந்த வயலுக்கிற அரச மரம் ஒன்று அடியோட சாயுது.
சோதனை சோதனை பெருத்த சோதனை.
அடடே,
இந்த ஊர் ஜனங்கள்லாம் இப்போ மரத்தை பிடிக்கிறாங்க, மரம் பிடிக்க முடியல, மரம் சாயுது.
அடடே. ஆ அடடா.
சரி, இவங்க பத்தாது, இவங்க நாலு ஊர் ஜன கூட்டின்னு வந்து அவங்கள மரத்தை பிடிக்கிறாங்க, மரம் பிடிக்க முடியல,
ஆ அப்ப பிடிக்க முடியல,
பிறகு
மரம் சாயுது.
சாயுது.
சரி, மனிதன் நம்மளால முடியலையே, இப்படி நட்டுக்கு நிற்குமே.
ஆமா.
டேய், யாரா அவன்?
என்ன
ராட்சத எந்திரம்.
ஏங்க எந்திருந்துங்க, நான் புஷ்பாவுக்கு போலாம், நல்லா இருக்குதான்.
எந்த நேரம் அதே ஞாபகம் ஆயிரு.
ம் புஷ்பா ஞாபகத்தில் நீ பின்ன என்ன பண்ண?
ஏங்க டேய் அதான்டா ஜேசிபி
ஆ, ஜேசிபி
ம்,
ஜேசிபி.
இருபது ஜேசி பார்த்தாங்க, இருபது ஜேசி பார்த்தா அந்த மட்டை முட்டு குத்து நிற்க வைக்கிறாங்க.
ஆ டேய் பலாக்கு இல்ல பலாக்குன்னு ஓடிது.
ஜேசிபி பலான்னு ஒஞ்சி போச்சு.
வர வர என் பலாக்கு பாரு நீ.
டேய்,
ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்கம் ஓடிது.
ஒண்ணு ஒண்ணு. ஆ ஆமா.
அம்மா, இந்த ஒன்னாவது படிக்கிற பையன் ஏன் குரு குரு அந்த மரவன் ஒரு பீரத்தை குடிச்சிட்டான்.
ஆ
திப்பு திப்புன்னு ஓடி போய் அச்சு மத்தாடியில் நின்று அவன் மூக்குள்ள கை விட்டு அவன் மூக்கும் மயிரை பிடிங்கி மரத்தை முட்டுக்குத்தான் மரம் நின்று போச்சு.
என்னடா இது?
டேய், என்னடா இது ஆச்சரியம்?
ஆ
அடடா, இவ்வளவு பெரிய மாவீரர்களா நினைத்து பார்க்கவே முடியவில்லையே.
ஆமா, இந்த இந்த நாலு பேர்ல யாரு பலசாலி யாரு புத்திசாலி நீங்க சொல்லிட்டீங்கன்னா என் சம்பளம் ஐநூறு ரூபாய் சத்தியமா தரேன்.
என்னையே சிந்திக்க வைத்து விட்டானே இவன். ம், ஷபாஷ், எனக்கு வந்து விட்டது.
ஏரிக்கார ஃப்ரீயாகுது இடம்,
உன்னமா நினைச்சா நேரம் கட்ட நேரத்துல
தண்ணி தான் எடுத்து மொத்தாகுது.
கடமையை முடிக்க வேண்டும். வாடா இங்கே.
பேதி நம்ம என்ன பண்றது?
நான்கு சிறுவனே ஒருவன் பலசாலி இருக்கிறான். மூன்றாவதாக ஒரு சிறுவன் ஆயிரம் செம்மறியாட்டுகளை பிடித்து கோமணத்திலே கட்டி தூக்கி சென்றான். அவன் தாண்டா பலசாலி.
இந்த தோன்ட்டாரா விஞ்ஞானிமா குஞ்சானியா பெரிய ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்களாம்.
யாரா? என்ன?
அந்த இனம் இனத்தோட போய் சேருமாமே.
என்னம்மா?
வீட்டில் தான் ஆடு மேய்க்கன்னா இங்கே வந்தா கூட ஆட்டி சிந்தனியா.
யாரு?
அப்போ மூக்கு மயிரை பிடிங்க மத்த முட்டுக்கோ தானே அவன் பலசாலி இல்லையா?
இல்லை,
அவ்வளோ பெரிய ஆழமத்த ஆயில் விட்டானே அவன் பலசாலி இல்லையா?
கிடையாது.
அப்போ நீ சொல்கிறத பார்த்தா ஆட்டை கட்டி தூக்கி மட்டும் தான் பலசாலி.
அவன் தான் பலசாலி.
ஆ கிடையாதுங்க, நாலு பேருமே பலசாலி கிடையாது.
வேறு யார் தான் பலசாலி?
இப்படி புழுவுரும் பேர் நான் தான் புத்திசாலி. அம்மா ஆளு வளர மூளை வளரலைங்க அவனுக்கு.
யாருக்கு?
ஜாங்கன்னா மூக்கு மயிரை பிடிங்கி மத்த முட்டுக்கு தான் மரம் நிற்குமா? அவ்வளோ பெரிய ஆளை மத்த ஆயில விட முடியுமா?
ம்
ஒரு கோமந்துக்கு ஒரு ஆடு காட்டுறதுக்கு கோமன் எட்டாது.
அதுதானே கட்ட முடியாது.
ஆயிலாட்டி எப்படி கோமத்தில் கட்டுவேன்? நான் நான் சொல்றேன்னு
ஏமா
சேம் சேம்
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் இவ்வளவு நேரம் ஏமாற்றி கொண்டிருக்கிறான் இந்த தடி பயல்.
உண்மை மன்னா சொல்லுங்கள்.
அடே காவலா இருப்பா, பேங்க் அவரு அளவுக்கு அடிப்பேன்.
இவ்வளவு ஆணவம் அவருக்கு யார் அமர வேண்டிய சிம்மாசனம் யார் அமர்வது?
ஏங்க
அது இடம் காலியா போய் உட்காந்துருவியா?
ஏங்க இடம் காலியா தானே உட்காச்ச? ஏங்க இப்ப பஸ்ல ஏறுறோம், எல்லாம் சீட்ல உட்காந்துக்கிறாங்க. ஸ்டாப்பிங் வந்தோடனே ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா உட்காந்துல வை உன் சீட்டை வேற பின்னுக்கிட்டு போறதானா அப்பப்ப வீந்து போகுது.
ஓ, பஸ் இட்டது ஒண்ணா? எதை
கூட அப்படியே பின்னால முடிச்சு போட்டு பின்னால முடிச்சு போட்டா நல்லா இருந்தா.
ஏய் முச்சு போற பின்னாடி. ஏய் நல்லா இறக்கமா விட்டு போடுறா.
ஏ போதுண்டா இதுக்கு.
என்னடா செய்யறீங்க?
ஏய் அந்த பக்கம் கவர் பண்ணுடா.
ஏ இந்த பக்கம் கட்டாச்சு, அந்த பக்கம் பண்ணிடா நீ.
இந்த பக்கம் கவர் ஆயிடுச்சு, அந்த பக்கம் தாண்டி ஆகல.
ஏ இந்த பக்கம் பண்ணிடா, தெத்துடா தபாரா தெத்துடா.
ஏய் சைடு மறைடா.
இந்த மாதிரி ஆ
டிங் டாங் பெல்.
பொசிச்சிருந்தா.
ஏய் பூதேவி, என்னடா இது?
அம்மா
அவன் என்ன தண்டனை?
இரியா என்ன தலை தலை
ஆமா ஆமா, போனால் போகட்டும் விடுங்கள்.
ஓ my God.
அப்படி யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்பு.
மானாவரியா அடிச்சுக்கு தனக்கிறாரு, மானாவரியா அடிச்சுக்கு தனக்கிறாரு. ஏன் அடிக்குது கேட்க மாட்டேன்? அப்படியே நின்று வே வேடிக்கை பார்த்தாடா போயிச்சு போட போடுங்க. எந்த பேச்சுக்கிறான் பாரியா, எந்த பேச்சுக்கிறான். அப்படியே மிஷின்ல விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசக்காலாவும். அப்படியே நின்று நோ இந்த வீட்டு கது வாசக்காலம் வரணும் அவனை போயிச்ச போட போடுங்க. அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். தும்பிக்க வச்சா யானை மாதிரி போடுற ராஸ்கல். பூ ஓடி போடா போல காமராஜ்.
விடுறா, அவன் மேல வர்ற.
அப்படியே நின்று ஏய் போடா மறிக்கிறேன் நான் ராஸ்கல். பிச்சு புடுவா பிச்சு. நானா லுக்கு நான் லுக்கு
அப்படி குறையே இல்லாமல் சிறப்போடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன்.
வாத்தா அவரு பேசுனா அவரு பேசு, யாருக்கு பேசுடா? நான் ஊரு ரவுடி நடப்பா. ஏய் யாவட்டா பேசுறீங்க? என்ன இங்க பாரு, ஓவரா சிக்கன் கொடுத்துங்கிறேன். நம்ம ஏய் வாத்தா சாமா தாச்சுமா உம்மால கை காலிலே ஆகி விடுவேன். யாரும் வச்சுக்கிறா மத்தா தோல் தோல் ரைட்டு கிடையாது.
ஊன் சொல்ல போட்டுருவேன் இப்போ.
அம்மாட ஏய் போடா ஏய் முகத்தையே மூழ்காத உம்மால தனித்தனியா ஆகிட்டு விடுவேன்.
போட்டுட்டா போட்டுருவேன்.
மத்தா சாமாத்தார்ல பொண்ணு இல்லைன்னா அவள்தான் மாத்தாது.
ஊன் சொல்லு.
கம்முனு ஏன் நீ ஊன் சொல்ல.
டேய்
ஏய்
டேய்
ஓரா பேசுறா.
ஏய்
ஏய் போடா மாமா.
அவன் இப்படி பேசினானா என்னவா? நான் என்ன பண்ணேன்? அவனை கம்மன் தான் நின்னுக்கிறா. அவன் பேச்சு வந்துனா மொச்சிக்கிறா, நான் மொச்சிக்கிறா அட்டா பொண்ணுக்கு பொண்ணு அடிப்பேன். அதான் உங்க அம்மா லவுடிய போலு. ஏதோ பேச விடாது. நான் பாட்டு கம்முனுங்கிறேன்.
டேய்,
ஏன்னா கம்முனு உன் மூஞ்ச பார்த்து விட்றேன் நான்.
ஆமா, என் மூஞ்ச பார்த்து விடுறா.
இல்லை சூத்த பார்த்தா விட முடியும். அவன் ஓரா பச்சுதான் உங்க அம்மா சமத்தனை வச்சுக்கா.
போ ஓரம்.
வாத்தி கட்டுப்பாட்டு கம்முன்னு போறேன் நான்.
டேய், என்னடா வயசு வித்தியாசம், வாடா போடான்னு ஒரு மரியாதை.
இல்லை நான் சும்மா டென்ஷன் பண்றாங்க இல்லையா?
டேய்
கம்முன்னு தானே இருக்கிறேன். நான் அவன் பேச்சுக்கு போனா அதோட விடு.
டேய் போ,
என் மூட்டுனா தான் ஆகாது உனக்கு.
வயசுக்கு மரியாதை இல்லை, வாடா போடான்னு பேசுங்க. ஒன்ன வயசு இல்லை அவரு மூதேவி பையன். அப்படி குறைய இல்லாமல் ஐயோ
ஆளு கனமாகரன் பேசுகிறியாடா ராஜா? ஆளு கனமாகரன் பேசுகிறியா? ஏய், நான் மூஞ்சில பூரா விட்டு விடாதே. நமக்கு வச்சுக்காத. நான் வாயில பின்னாடி பண்ணி வச்சுக்கிறேன். துப்புடா மூஞ்சி ஆட்டிக்கு தூக்க. யாராடா பேசுற? யாராடா பேசுற? யாராடா பேசுற?
டேய், ஏன் கை உதறுது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல ஐயா.
வாங்க, சுகரக்காரன் பிபிக்காரன்
ஏங்க அவன் பண்ணா
ஏன்டா என் உயிரை வாங்க.
அவன் தானே நாயா சும்மா வச்சுக்கிறேன்.
No no tablet, only syrup.
அது அவனுக்கு கூட நல்லா சாப்பிடுவான் விரும்பி. அதை
வேணாம் உடையா சின்ன பையன்
இல்லைங்க டேப்லெட்டே போட்டுக்கிறது நான்.
விடுங்க.
நீங்கள் இருவருமே இருக்கிற விகட கவிகள்.
ஆமா,
ஆமாங்க
நீங்கள் இல்லை என்றால் எனக்கு போது போவதே கிடையாது.
நாங்க தான் போய் சேர்த்து விடுறோம், இஷ்டு போய் விடுறோம்.
விளையாட்டு கருவிகள் ராணி.
கழுத்துல கவுரு கட்டி தொங்க விட்டு ஆட்டி கிடங்க.
எதை போய் ஆட்டுறது?
விளையாட்டு கருவிகள் விடுங்க ஐயா.
விடுங்க விடுங்க ஐயா.
இந்த விஜயபுரி நாட்டை யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்போடு குணசேகர மன்னன் என்று பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன்.
ஏய் ஆமாங்க. ஆ அதானே
எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறை இருக்க முடியுமா?
தங்கள் ஆட்சியிலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
மக்களுக்கு ஒரு குறை என்றால், இந்த மன்னனுக்கு ஒரு குறை என்றால்,
அது மன்னனை சார்ந்தது.
அது மக்களை சார்ந்தது.
மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் சிறப்போடு கண்ணை எப்படி இமை காக்குமோ அதே போன்று இந்நாட்டு மக்களை சிறப்போடு பாதுகாப்பு செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க, நல்லது. ஏ, யாருன்னா செத்துட்டாங்களா?
இருந்தாலும் ஒரு சந்தோஷமான செய்தி. ஐயோ, ஏண்டா இதுவாடா சந்தோஷமான செய்தி?
சந்தோஷமான செய்தியில யாருன்னா செத்துட்டாங்களா ஐயா? ஏங்க குடிச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசிட்டு உதவா இங்க கிடக்கலாம்.
அது கிடையாது. படிப்பை முடித்துவிட்டு என் தம்பி நாலு தினமே தாயகம் திரும்புகிறான்.
நல்ல விஷயங்க.
ஆஹா ஆஹா
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டியாண்ட சொல்லணும்,
கூட்டு
கூட்டு பயிர் வைக்க நம்ம பொண்டாட்டி சொல்ல வேண்டும்.
மகாராணி அம்மாட்ட சொல்லுங்க.
புறப்பட்டு
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
லலலா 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 லலலா.
தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா,
ஓ
ஐயோடி
ஓ ஓம் செம்பவளம்
தேனில் ஊருகி மொழியில் மொழியில் மலரும் மலரும் எண்ணி வந்ததா கண்ணில் நின்றதா என்னவென்றதா உந்தன் இந்த பூமியில் அன்பு என்ன காதலர் காவியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, என்னென்று என்னை பாராமல் கண்ணூர வந்த தலைவா வா.